இந்த காசிய முகலாயர்களால் அழிக்கப்பட்ட அற்புதமான சிவன் ஸ்தலங்களில் காசியும் ஒண்ணு. ரெண்டு மூணு தடவை அழிக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் புனரமைப்பு செஞ்சு அதுக்கப்புறம் நாக்பூர்ல இருக்க ஒரு ராஜா வந்து வெள்ளியில எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு மிக அற்புதமாக விளங்கக்கூடிய திரு காசியம்பதியில் உரைகின்ற எம்பெருமான் ஈசன் இன்றைக்கு மிக அற்புதமாக இருக்காரு. புனரமைப்பு செய்து எவ்வளவு அற்புதமான இடம். நாம இந்த பூமியில வாழற காலத்துல இறைவன் வாழக்கூடிய இடங்களை காதால கேட்கறது மட்டும் இல்லைங்க, வாய்ப்பு நாம தான் ஏற்படுத்தணும். அதுவா நமக்கு வாய்ப்பு வராது. எங்கெங்கயோ போறதுக்கு நம்ம முயற்சி பண்றோம். ஒரு படம் ரிலீஸ் ஆயிருச்சுன்னா முன்னாலே பிளான் பண்றோம், ரெண்டு மாசம் கழிச்சு ரிலீஸ் ஆகுது, அந்த படத்துக்கு எப்படி போறதுன்றதெல்லாம் பிளான் பண்ணி போகக்கூடிய நாம இறைவன் வாழக்கூடிய இடங்களையும் அந்த இடங்களை தரிசிக்கிறதுனால நமக்கு போகமும் கிடைக்குது, மோட்சமும் கிடைக்குது. அப்படின்னா அந்த மாதிரியான இடங்களை தேடி சென்று தரிசனம் செய்வது நம்முடைய கடமை, இந்து தர்மத்தின் கடமை. மிகவும் புகழ் பெற்ற இறைவன் வாழ்ந்து கொண்டிருக்கிற அற்புதமான ஸ்தலம் தான் kashi.